எக்ஸ்கியூஸ் மீ வெளியே ரிசெப்ஷனில் காத்து கொண்டிருந்த சந்திராவை பார்த்ததும் ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான். சந்தனா இங்க இங்க. நம்ம சி.ஓ ஆன விஷயம் தெரிஞ்சிருக்கோமோ?" என யோசித்துக் கொண்டிருந்தான் ஹரிஷ்?" "ஹலோ. ஹலோ ஜாஸ்மின். கம் டு மை கேபின்." "ஓகே சார்." "சார் கூப்பிடுறாங்க ஹரிஷ் யார் என்று தெரியாதது போல் ஜாஸ்மினிடம் கேட்டான். "சார்?" "ஆ" வெளிய ரிசப்ஷன்ல உட்கார்ந்திருக்கிற லேடி யாரு அவங்க சந்தனா குரூப்ஸோட எம்டி சார் நம்ம கம்பெனியோட டை அப் பண்ணணும்னு வந்திருக்காங்க அதுக்கான ப்ரோபோசல் கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க ஆ உங்க அப்பாயின்ட்மென்ட் கூட இருக்கு உங்களுக்கு ஓகேனா வர சொல்றேன் நோ அவசரம் இல்ல அவங்க ப்ரோபோசல் ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வாங்க ஓகே சார் இன்று ஜாஸ்மின் சென்ட்ரல் அவள் சந்தனாவை பார்க்க சென்ட்ரல் மேடம் எங்க சார் கொஞ்சம் பிஸியா இருக்காரு உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாரு ஓகே நானே உள்ள வந்து ப்ரொபோசல் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு இருந்தேன் இல்லங்க இப்போ பிஸியா இருக்காங்க உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று ஜாஸ்மின் சொன்னதும் சந்தனா யோசித்துக் கொண்டே தன் கையில் இருந்த ஃபைலை கொடுத்தாள் ஓகே ஓகே மேம் இவ்ளோ பிஸியா இருக்கிற மனுஷ ஃபைலை மட்டும் ஏன் கேக்குறாரு இங்க இந்த டீல் ஓகே ஆயிடுமா என தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள் சந்தனா

ஆக்சுவலி டீல் ப்ரோஸல் நல்லாயிருக்கு ஐ திங்க் வீன் கோட் வித் திஸ் சார் ஆல்ரெடி இந்த கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாது இது கேட்குற ஆர் சீன் சச் அ குயிட் டெசிஷன் ஃப்ரம் மை சேவோ சந்தனம் குரூப்ஸோட நாம ஒரு மீட்டிங் கூட போனதில்ல ஸோ ஐயாம் ஜஸ்ட் வண்டரி ஆ எனக்கு டீல் ப்ரொபோசல் கரெக்டாக இருந்தால் போதும் டு நீட் டு டாக் டுதம் ம் நானு ஓகே சார்

ஒரு வாட்டி அவரை பார்த்து பேசிட்டு போலாமா சாரி மேடம் சார் இப்ப பிஸியா இருக்காரு யாரையும் விட வேணான்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாரு பிளீஸ் என் மேல கோச்சுக்காதீங்க என்று சொல்லிவிட்டு ஜாஸ்மின் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றாள் சந்தனா சிஓவை பார்க்காததினால் சிறு ஏமாற்றம் அடைந்தாலும் டீல் ஓகே ஆன சந்தோஷத்தில் ஆனந்தமாய் வெளியே சென்றாள் சந்தனா வெளியே போனதை உறுதிப்படுத்திய ஹரிஷ் தன் கேபினை விட்டு வெளியே வந்தாள் ஹலோ யா யா சொல்லுங்க யா யா வர வர வந்து சைன் போடுறேன் எக்ஸ்கியூஸ் மீ சார் யா 1 மினிட் சார் உங்க ஆன்லைன் மீட்டிங்காக அமெரிக்கா அண்ட் ஜப்பான் கிளையன்ட்ஸ் வெயிட் பண்றாங்க நம்ம கிட்ட டீல் ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஆசை படுறாங்க சந்தனா தன்னுடைய மறந்து விட்ட காரணத்தினால் மீண்டும் அங்கே சென்றால் அப்போது யதார்த்தமாக ஹரிஷை பார்த்த சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள் இதனை கவனித்த ஹரிஷும் அதிர்ச்சி அடைந்தான் ஹரிஷ் தான் சிஇஓ என்ற சந்தனா கண்டுபிடித்து விட்டாளா எங்க போன சாரி யார் நீங்க என்ன வேணும் ராஜேஸ்வரன் சார் இருக்காரு ராஜேஸ்வரனா நீங்க ராங்கான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க என் பேரு உதயா சிஇஓ ஆஃப் பிரதீப் குளோபல் என்டர்பிரைசஸ் கம்பெனி நான் அங்கிருந்து தான் வர உங்க ஹஸ்பண்ட் பேர் மகேந்திரன் உங்க பேரு திலகவதி உங்க அம்மா பேர் அனுராதா அதெல்லாம் சரி

அவரு சொத்து எவ்வளவுன்னு தெரியுமா? என்றதுக்குள்ள உங்க வாழ்க்கையே முடிஞ்சிடும். அவருக்கு கீழே எத்தனை பேர் வேலை பார்க்கறாங்கன்னு தெரியுமா? அப்படிப்பட்டவர் ஒரு எங்கட்டையா காசுவாகப் போறாரு மேடம். एक्चुअली நான் வந்தது சாரை பார்க்கறதுக்காக தான். எங்க கம்பெனி ஷேர்ஸ் டவுன்ல இருக்கு. ஒர்க் சம்பந்தமா அவர் அட்வைஸ் கேட்டுட்டு போறானே வந்து. ஐயோ சார் நீங்க சொல்றது எனக்கு அவ்வ பெரிய அண்ணெல்லாம் கிடையாது. எந்த வேலைக்கு போகாத தண்ட சொறு. ஷட் ஜஸ்ட் ஷட் அப். உம் தப்பா நினைச்சது நான் இல்ல நீங்கதா அவர் நினைச்ச எங்க கம்பெனி மாதிரி நிறைய நிறைய வாங்கலாம் தீஸ் த ரிச்சஸ்ட் மேன் இன் த அவரு அவரு எதுக்கு இந்த செயின்ல வீட்டுல இருக்காருன்னு தான் எனக்கு புரியல லவ் பண்ண பொண்ணுக்காக எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு இப்படி கஷ்டப்படுவாருன்னு எதிர்பார்க்கல இவ்வளவு நேரம் நீங்க சொன்னது நிஜமா நான் சொல்றத இன்னும் நீங்க நம்பலனா ஒரு தடவை டிவிய ஆன் பண்ணி பிசினஸ் நியூஸ் பாருங்க உங்களுக்கு எல்லாம் புரியும் பிரேக்கிங் நியூஸ் ராஜேஸ்வரன் மீடியா சிஓ ஹரிஷ் தன்னோட முதல் டீல சந்தனா குரூப் பண்ணிட்டாரு முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது